பவள விழா கொண்டாட்டத்தையும் இணைத்து சீரோடும் சிறப்போடும் நடத்த வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய உத்தரவின் பேரில் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 21 நிகழ்ச்சிகள் நடத்துவதென்று மாவட்ட கழக கூட்டத்திலே பகுதி செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின்படி முதல் நிகழ்ச்சியாக 24ஆம் தேதி நம்முடைய இன்றைய தமிழகத்துடைய துணை முதலமைச்சர், அன்றைக்கு தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சராக இருந்த அன்பிற்கினிய அருமையண்ணன் வருங்கால தமிழகம் Udhayanidhi Stalin அவர்கள் பங்கேற்ற மூத்தோர்களுக்கு 75 வயதை கடந்தவர்களுக்கு அவர்களுக்கு சிறப்பும், 60 வயதை கடந்த 70 வயதுக்குள்ளவர்களுக்கு 1000 பேர்களுக்கு சிறப்பும் என்று முதல் நிகழ்ச்சி தொடங்கி, அந்த முதல் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக விளையாட்டுப் போட்டி, உடல் உழைப்பு தொழிலாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், சுமார் 10,000 பேர்களுக்கு ஒரே இடத்தில் நலத்திட்ட உதவிகள் என்று தொடர்ந்து 13 நிகழ்ச்சிகள் முடிவுற்று தொடர்ந்து 14வது நிகழ்ச்சியாக இன்றைய தினம் ஒருவருக்கு உதவி என்பது போக இருவர்களுக்கு ஒரே நேரத்தில் கருவிலே இருக்கின்ற சிசுவிற்கும் அதை சுமந்து கொண்டிருக்கின்ற தாய்க்கும் 2 பேருக்கும் சேர்த்து நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற இவரால் முடியுமா என்று பல கேள்விக்கணைகள் எழுந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பிடித்தார் பிள்ளையார் என்ற வகையிலே மாண்புமிகு உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் சுட்டிக்காட்டிய சென்னை பெருநகரத்துடைய மேயர் என்னாலும் முடியும் என்று மக்கள் பணியாக இருந்தாலும் கட்சி பணியாக இருந்தாலும் அரசு பணியாக இருந்தாலும் திறமையோடு செயல்பட்டு செயலாற்றி வருகின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களே, இனிமையான ஒரு நிகழ்ச்சி, மனதிற்கு சுகமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒரு 1000 கர்ப்பிணி தாய்மார்களுக்காவது இந்த உதவியை தொடர்ந்து மாவட்ட கழகத்தின் ஏற்பாட்டிலே செய்து கொண்டு வருகின்றோம். இந்த முறை இந்த நிகழ்ச்சியானது மாவட்ட கழகம் பின்னாலிருந்து ஊந்து சக்தி தான். மனதார தானும் ஒரு பெண் என்பதால் கர்ப்பிணி பெண்களுடைய நிலை அறிந்து இந்த உதவிகளை ஏற்பாடு செய்த அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய நன்றிதலையும் வாழ்த்துதலையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் மக்கள் நலனின் அக்கறை கொண்ட இயக்கம் என்பதற்கு பல்வேறு சான்றுகளை சொல்ல முடியும். ஆட்சி கட்டிலே இருந்தால் ஆட்சியின் தரப்பிலே வருகின்ற நலத்திட்ட உதவிகளை தாங்கள் முன்னின்று அந்த திட்டங்களை தாங்கள் தான் வழங்குகின்றோம் என்று பறைசாற்றிக் கொள்ளுகின்ற பல்வேறு அரசியல் இயக்கங்களை ஆட்சியில் இருந்தபோது கண்டிருப்பீர்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் தங்களுடைய சொந்த பொருளாதாரத்தை வைத்து மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை அள்ளித் தருகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சான்று. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் இன்னொரு கால் நூற்றாண்டு காலம் இந்த தமிழக மண்ணிலே நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். அந்த ஆட்சி நடைபெறுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய கரத்தை இங்கே வருகை தந்திருக்கின்ற கர்ப்பிணி தாய்மார்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லா நிலையிலேயும் உங்களுக்கு சுகப்பிரசவமும் நீங்கள் நினைக்கின்ற குழந்தையும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் இயற்கையும் துணை நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.